DANTV நேயர்களுக்கு வணக்கம். மனிதனின் மறுபக்கத்தினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு வித்தியாசமான பயணங்களை அவர்கள் எதிர்நோக்கி இருப்பாங்க. அந்த பயணங்களின் மூலமாக அவர்கள் கொடுத்த விடயம் என்பது எங்களுக்குள் இன்னும் ஓடிக்கொண்டிருக்கும். எத்தனையோ பாடல்களை அழகாக சந்தோஷமாக அந்த பாடலுக்கென்று தனி விதமான உயிரை கொடுத்து பாடிய ஒருவர். பாடலுக்கு காதலாக இருக்கட்டும், சோகமாக இருக்கட்டும், பாசமாக இருக்கட்டும், தன்னுடைய காந்த குரலால் அருமையாக அந்த பாடலுக்கு உயிர் கொடுத்த ஒரு பாடகர் இருக்கிறாரு. எல்லாருக்குமே அவரை தெரியும். ஆனா நிறைய பாடகர்கள் வந்த உடனே அவர் மறந்துட்டாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். பாடகர் ஜெயச்சந்திரன் அவர்கள் கிட்டத்தட்ட பதினாறாயிரம் பாடல்களை பாடியிருக்காராங்க. எவ்வளவு பாடல்கள் தெரியுமா? தமிழ், மலையாளம், ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம் எல்லாமே அவருடைய சந்தோஷமான பாடல்கள் நிறைய இருக்கின்றன. அப்படியே அந்த பாடலை கேட்கும் பொழுது இந்த பாடலை இப்படி அழகா பாட முடியுமா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு. இசை வந்து முக்கியம்தான், இசையமைப்பாளர்களுடைய அந்த பங்கு தான் கிட்டத்தட்ட தொண்ணூறு வீதம். ஆனால் அந்த தொண்ணூறு வீதம் அவருடைய பங்காக இருந்தாலும் இந்த பத்து வீதத்தில் அவருடைய குரல் அந்த பாடலுக்கு கொடுத்த அந்த உயிர் வந்து இன்னும் அதிகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு பாடகர் அப்படின்னு சொல்லலாம். ஜெயச்சந்திரன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை பார்க்கும் பொழுது ரொம்ப பண்பான மனிதர். எவ்வளவு உயரத்தில் தான் இருந்தாலுமே பண்பாக, குழந்தை தன்மையாக எல்லாரிடத்திலும் பழகக்கூடியவர் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அவருடைய தாய்மொழி வந்து பார்த்தீங்கன்னா மலையாளம். இப்ப கூட பேசும்பொழுது அந்த மலையாளம் கலந்த அந்த மொழி வந்து அப்படியே தெரியும் தமிழ் பேசக்கல கூட. ஆனால் தமிழ் மொழியில் அதிக பற்றுள்ளவர் அப்படின்ற ஒரு விடயத்தை வந்து எல்லாருமே பகிர்ந்திருக்காங்க. அவரே அதை சொல்லியிருக்காரு. ஏன்னா தமிழ் மொழி மூலமாக அதிகமான பாடல் கொடுத்திருக்காங்க. அவர் பாடல் பாடும் பொழுது எல்லாருமே வந்து அவர்களுடைய மொழிகள்ல தான் எழுதி கொள்வாங்களாம் பாடலை. ஆனால் ஜெயச்சந்திரன் அவர்கள் அப்படி கிடையாது. அவர் என்ன பண்ணுவார்னா தமிழ்லையே பாடலை எழுதியிருக்கார். இது எப்படின்னா தமிழை கற்றறிந்திருக்கிறார். அட்சர ஸ்ருதி எந்த இடத்துலையுமே அப்படியே விலகி போகாமல் அந்த மொழியில் உள்ள அந்த வளமையான விடயத்தை அழகாக உள்வாங்கி அந்த பாடலை தமிழிலே எழுதி அவர் பாடியிருக்கிறாரு. தன்னுடைய தாய்மொழியிலே எழுதாம தமிழ்ல எழுதி பாடியிருக்காங்க. அது ஒரு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அது நிறைய பேர் செய்யறது கிடையாது. அவர்கள் வந்து அவருடைய மொழிக்கு ஏற்றாற்போல் எழுதி தான் பாடுவாங்க. ஆனால் ஜெயச்சந்திரன் அவர்கள் தமிழ் மொழிக்கு அவ்வளவு மரியாதை கொடுத்திருக்காங்க அப்படின்றத நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஜெயச்சந்திரன் அவர்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு விடயங்கள் நகர்த்தப்பட்டிருக்கிறது. அதாவது அவருடைய குடும்பம் வந்து இசை பின்னணி அப்படின்னு சொல்லலாம். அதனால அவருக்கு சின்ன வயதுல இருந்து இசையில ஒரு நாட்டம் இருந்தது. ஆறு வயதிலேயே தன்னுடைய தாயினுடைய விருப்பத்திற்கும் அவருக்கும் ரொம்ப விருப்பமான ஒரு விடயம் என்னன்னா மிருதங்கம் படிக்கணும் அப்படின்றத வந்து ரொம்ப அழகா கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. அப்போ மிருதங்கத்தை முறையாக கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. அவருடைய பாடசாலை நாட்களாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா பல்கலைக்கழக நாட்களாக இருக்கட்டும், இதுல எல்லாம் நிறைய நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும் இல்லையா, இதுலெல்லாம் அவர்கள் பங்கு பெறுவாங்களாம். பங்கு பெறும் பொழுது தன்னுடைய மிருதங்கத்தினுடைய அழகான விடயத்தை வந்து மேடை ஏற்றுவது உண்டு. நிறைய பரிசல்களையும் பெற்றிருக்காங்க. இந்த சந்தர்ப்பத்தில் என்ன பண்ணுவாங்களாம், தான் சிறுவயதில் இருக்கும் பொழுதே டிஎம்எஸ் அவர்களுடைய குரல்ல வந்து நிறைய பாடல்கள் தமிழ்ல வந்து பாடல்லாம் கேட்டிருக்காங்க. அவருக்கு ரொம்ப பிடித்த ஒரு பாடகி அப்படின்னா சுசீலா அம்மாவை சொல்லுவாங்களாம். அவங்களுடைய பாடலுக்கு வந்து அவங்களுடைய குரலுக்கு வந்து எதுவுமே ஈடு இணை கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்களாம். அவ்வளவு அழகான குரல், அவ்வளவு அழகான பாடல் கொடுத்துருக்காங்க. அவங்கெல்லாம் கடவுளுடைய கிஃப்டட் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அவங்களுக்குலாம் அந்த குரல் கிஃப்டட் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அந்த அளவுக்கு சுசீலா அவர்களுடைய பாடல்னா ரொம்ப பிடிக்கும். டிஎம்எஸ் அவர்களுடைய பாடலை கேட்டு வளர்ந்துருக்காங்க. தன்னுடைய திரைப்படம் பார்க்கணும் அப்படின்னா சிவாஜி அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள் நடித்த நிறைய திரைப்படங்கள் பார்த்ததுனால பாடல் இதுல வந்து அதிகமா ஒரு எண்ணம் இருந்து பாடி பாடி பார்க்கறது உண்டு. பி பி ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய குரல்ல வந்து நிறைய பாடல்கள்லாம் பாடி பயிற்சி இருந்ததுனால படிக்கும் காலகட்டத்துல நிறைய கலை நிகழ்ச்சிகளை அவரே பாடி நிறைய பரிசுகளையும் எடுத்துக்கொள்வாங்களாம். இப்படியெல்லாம் பரிசுகளை எடுத்து எடுத்து ஒரு நல்ல ஒரு பாடகர், நல்ல ஒரு வாத்திய கலைஞர் அப்படின்ற ஒரு ஒரு பரவலான பேச்சு வந்து அந்த இடத்துல அவங்க படித்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்துல எல்லாருக்குமே தெரிய வருது. ஒரு மேடை நிகழ்ச்சி, ஒரு போட்டி நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அந்த போட்டி நிகழ்ச்சியில வந்து இயேசுதாஸ் அவர்கள் கூட இணைந்திருக்கிறாங்க. அப்போ இயேசுதாஸ் அவர்கள் வந்து பின்னணி பாடகர் கிடையாது, அவரும் ஒரு திறமையான ஒரு பாடகர். அப்போ அவரும் பாடுறாரு, இவரும் அந்த நிகழ்ச்சியில வந்து இணைந்து கொண்டு மிருதங்கமும் வாசித்து பாடுறாங்க. ஆனால் அந்த நிகழ்ச்சியில சிறந்த மிருதங்க கலைஞர் அப்படின்னு ஜெயச்சந்திரன் அவர்கள் தெரிவு செய்யப்படுறாங்க. சிறந்த பாடகர் அப்படின்னு இயேசுதாஸ் அவர்கள் தெரிவு செய்யப்படுறாங்க. இது ஒரு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பின்னால வந்து இயேசுதாஸ் அவர்கள் ஜெயச்சந்திரன் அவர்களுடைய அண்ணாவனுடைய மிகுந்த நெருங்கிய நண்பராக இருக்காங்க. அப்போ ரெண்டு பேரும் நல்லா பழகுவாங்களாம், பேசுவாங்களாம். ஒன்னா தான் பைக்லலாம் சென்னையில கூட நிறைய இடங்கள் போயிருக்காங்க. பின்னால வந்து பாத்தீங்கன்னா இயேசுதாஸ் அவர்கள் ஒரு பெரிய பின்னணி பாடகராக வருவாங்க அப்படின்னு அப்போ ஜெயச்சந்திரன் அவர்களுக்கு தெரியாது. ஒரு நல்ல ஒரு நண்பர் அப்படின்றது தான் அவருடைய அடிப்படை எண்ணம். அதனால அதற்கு பிறகு இருவருமே இணைந்து ஆஹ் அழகான ஒரு எண்ணங்களையும் அழகான பாடல் பயணங்களையும் திரையுலகுக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்றது வந்து அதற்கு பிறகு அவர் நினைத்து நினைத்து நிறைய சந்தர்ப்பங்களை வந்து பிரமிச்சு போன காலகட்டமும் இருக்கத்தான் செய்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பிறகுதான் ஜெயச்சந்திரன் அவர்கள் சென்னைக்கு வராங்க. சென்னையில வந்து ஒரு க நிகழ்ச்சி, அதாவது ஒரு நிதி திரட்டும் ஒரு நிகழ்ச்சி வந்து ஜெயச்சந்திரன் அவர்களுக்கு பாடுவதற்கு சந்தர்ப்பம் கொடுக்கப்படுகிறது. அந்த சந்தர்ப்பத்தில் அவர் பாடும் பொழுது ஒரு திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளர் அங்கே வந்திருக்காரு. இவருடைய குரலை கேட்டப்பறம் அவருக்கு ரொம்ப பிடித்து போக அவர் என்ன பண்றாருன்னா, இவரை எப்படியாவது திரையுலகுக்கு கூட்டிட்டு வந்துடணும் அப்படின்னு பிடிவாதமா நின்று கூட்டிட்டு வராரு. வந்து ஒரு மலையாள திரைப்படத்தின் மூலமாக அறிமுகம் செய்யப்படுறாங்க. இரண்டு மலையாள திரைப்படங்களை அடுத்தடுத்து அவருக்கு பாடுவதற்கு வாய்ப்பு கிடைக்குது. கிடைத்த உடனே அடுத்த ரெண்டாவது திரைப்படத்திலே பார்த்தீங்கன்னா அவருக்கு தேசிய விருது, மலையாள பாடலுக்கான ஒரு தேசிய விருது கூட அவருக்கு கிடைக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு கேரளாவில் பிறந்து பாரம்பரியமான ஒரு கேரளா குடும்பத்தில் வளர்ந்த ஜெயச்சந்திரன் அவர்கள் வந்து ரெண்டு கூட பிறந்த சகோதரர்கள், ரெண்டு கூட பிறந்த சகோதரிகள் இருக்கின்ற ஒரு அழகான குடும்பம் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சென்னைக்கு வராங்க. சென்னைக்கு வந்து க இசை பயணம், கலை பயணம் இது எல்லாமே அவருக்கு கிடைக்கிறது. ஜெ யேசுதாஸ் அவர்களோடு இணைந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய ரெக்கார்டிங் ஸ்டுடியோவுக்கு போகிறாங்க. அதாவது படிக்கும் காலகட்டத்தில் அவரோட சேர்ந்து அவங்க வந்து பைக்கில் நிறைய இடங்கள் போவாங்கன்னு சொல்லியிருந்தேன்ல, அப்போ வந்து நிறைய ஸ்டூடியோவுக்கு போவாங்களாம். போயிட்டு அங்கே எப்படி ரெக்கார்டிங் பண்ணுறாங்க அப்படின்றத பார்ப்பாங்களாம். தன்னுடைய பயிற்சியை கூட ரொம்ப அழகாக வந்து அந்த இடங்கள்ல வந்து அவர் வந்து பண்ணி பார்க்கறது உண்டு. தனக்கு கிடைக்கும் நேரங்களில் படிக்கிற காலகட்டத்தில் இசை பயிற்சிகளை அவர் மேற்கொண்டு கொண்டு இருக்கும் பொழுது அவர் என்ன பண்ணுவாருன்னா, அங்கே இருக்கும் தன்னுடைய ஊர்ல இருக்கும் தேவாலயங்களில் வந்து என்ன பண்ணுவாங்களா, சர்ச்சில் வந்து என்ன பண்ணுவாங்களாம், நிறைய பாடல்கள் படிப்பாங்க இல்லையா, இறைவனுடைய பாடல்கள். அந்த பாடல்களை எல்லாம் அவரும் இணைந்து படித்த காலகட்டம் இருக்கத்தான் செய்கிறது. இதெல்லாம் அவருக்கு கிடைத்த ஒரு பெரிய கிஃப்ட் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதற்கப்புறம் சினிமாவுக்கு வராங்க. சினிமாவுக்கு வந்து அவர் வந்து தமிழ் சினிமாவிலே அறிமுகமாகி வரும் பொழுது எம் எஸ் விஸ்வநாதன் அவருடைய இசையில வந்து அறிமுகமாகறாங்க. அவர் வந்து மலையாளத்திலையும் அவர் வந்து ஒரு பாடல் பண்ணியிருக்காரு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களோட. அதற்கு பிறகு தமிழ்லையும் அவர் வந்து பண்றாங்க. பண்ணும்பொழுது அவருக்கு நிறைய விருதுகள், பாடல் வெளிவர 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 விருதுகள் அழகா சொல்லப்படுது. அவரே நிறைய சந்தர்ப்பங்களை சொல்லியிருக்காரு. எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களுடைய மியூசிக்ல வந்து தான் பாடினதுல ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா அவ்வளோ ஒரு ஒரு பொக்கிஷமான ஒரு இசையமைப்பாளர். நிறைய இசையமைப்பாளர் இருக்காங்க. இசைஞானியோட பயணிச்சிருக்காரு, ஏ ஆர் ரஹ்மானோட, தேவா அவர்களோட, அப்படின்னு நிறைய பேரோட பயணிச்சிருக்காரு. அப்படி இருந்துமே எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களுடைய பாடல் இசைனா அவர் எப்பொழுதுமே சந்தோஷத்துல கொண்டாடுவார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் வந்து நீங்க பார்த்திருப்பீங்க, இசை அமைக்கும் பொழுது வந்து எப்பொழுதுமே வந்து அந்த பாடல் கொடுக்கப்பட்ட அந்த இடத்துல அந்த நிமிடத்துல இந்த பாடலுக்கு இதுதான் ஸ்ருதி, இதுதான் சங்கதி அப்படின்னு ரொம்ப அழகாவே பொருத்துவாங்களாம். இதெல்லாம் அவர் பிராக்டிஸ் பண்றதே கிடையாது, உடனடியாகவே அந்த பாட்டுக்கு மெட்டமைக்கக்கூடிய ஆற்றல் அவர்கிட்ட இருந்தது அப்படின்றத பார்க்கக்கூடியதா இருக்கு. அதனால வந்து ஜெயச்சந்திரன் அவர்களே பார்த்து சில சமயங்கள்ல பிரமிச்சுவாங்களாம். ஆனால் பாடகர்களுக்கு பயிற்சி கொடுப்பாங்களாம். காலையில இருந்து பொதுவாக அந்த ரெக்கார்டிங் ஸ்டுடியோலாம் பார்த்தீங்கன்னா காலை ஏழு மணிலேருந்து ஒரு மணி வரை, அதுக்கப்புறம் ரெண்டு மணிலேருந்து மாலை ஏழு மணி வரை, இதான் அவங்களுடைய ஷெட்யூலாக இருந்தது. சில நேரங்களில் காலையில் வந்து பயிற்சி கொடுத்து ரெண்டு மணி ஷிஃப்டில் வந்து பாடி ரெக்கார்ட் பண்ணிடுவாங்களாம். சில நேரங்களில் வந்து அந்த ரெண்டு மணி ஷிஃப்டில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அடுத்த நாள் வந்து அந்த பாடலை பாடி கொடுத்துருவாங்க. சில நேரங்களில் முழு நாளும் இருந்து அந்த பாடலை பாடி கொடுத்துருவாங்களாம். அந்த அளவுக்கு திறமை இருந்தது ஜெயச்சந்திரன் அவர்களோட. ஜெயச்சந்திரன் அவர்கள் வந்து நிறைய பாடகிகளோடு பயணித்திருக்கிறாங்க இசையிலே. சுசிலா அம்மாவோட, ஜானகி அவர்களோட, நிறைய பேரோட அவர்கள் இணைந்து பாடியிருக்காங்க. அதுலேயும் ஒரு சிறப்பு என்ன தெரியுமா, அவருக்கு எம்ஜிஆர் அவர்கள்னா ரொம்பவே அவருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னா, ஏன்னா சின்ன வயதிலேயே எம்ஜிஆர் அவர்களுடைய திரைப்படம் நிறைய பட பார்த்துருக்காருல, அதனால அவருக்கே ஒரு ஒரு பிரமிப்பான ஒரு சந்தர்ப்பம். மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் அப்படின்ற ஒரு படம் தான் எம்ஜிஆர் அவருடைய கடைசி படம். இந்த படத்துல வந்து அமுத தமிழில் எழுதும் கவிதை அப்படின்ற ஒரு பாடல் ரொம்ப அருமையா இருக்கும். நீங்க கேட்டிருக்கீங்களா? கேட்டு பாருங்களேன், அவ்வளோ அழகா இருக்கும் அந்த பாடல். அந்த பாடலை பாடின பெருமை நம்ம ஜெயச்சந்திரன் அவர்களுக்கு இருக்கு. அது அவருக்கு ஒரு பெரிய சந்தோஷம்.
எம்எஸ்வி அவர்களுடைய இசை அப்படின்னா ஓடோடி போய் பாடுவாங்களாம் எப்பொழுதுமே. அதே நேரத்தில் பாடும் பொழுது கூட நிறைய சக பாடகர்களோடு இணைந்து பாடும் பொழுது அமைதியாகவும் பண்பாகவும் தன்மையாகவும் பழகக்கூடியவர், யாரும் போய் அழகா பேசக்கூடியவர் அப்படின்ற ஒரு விடயத்தை எல்லா இடத்துலையும் பதிவு செய்திருக்காங்க. அவருடைய பாடல்கள் சில கேட்கலாமா? ஜெயச்சந்திரன் அவர்களுடைய பாடல்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அலைகள் அப்படின்ற ஒரு திரைப்படம் பார்த்தீங்கன்னா பொன்னென்ன பூவென்ன கண்ணே அப்படியே கேட்டு பாருங்களேன், மயங்கிடுவீங்க, அந்த அளவுக்கு அந்த பாடல் இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடிவள்ளி அப்படின்ற ஒரு பாடல் ரொம்ப அருமையா இருக்கும். தேடி உன்னை நான் அறிந்த வேலை அப்படின்ற பாடல். அதுக்கப்புறம் வசந்த கால நதிகளிலே, அந்த பாடல்லாம் வந்து எவர்கிரீன் ஹிட்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, எண்பதுகளில் வந்து அற்புதமான பாடல். அவருடைய குரல்ல வந்து இன்னும் அழகா இருக்கும், கேட்டு பாருங்களேன். இந்த பாடல் ரொம்பவே கஷ்டமான ஒரு ஸ்ருதியில எடுக்கப்பட்ட பாடலை ரொம்ப அழகா பாடியிருக்காங்க. அது என்ன பாடல் தெரியுமா? மாஞ்சோலை கிளிதானோ மாந்தானோ அப்படின்ற இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மாறி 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 வித்தியாசமா பயணிக்குங்க. அவ்வளோ அழகான ஒரு பாடல். காதல் பாடல்களுக்கு காதல் அப்படியே அந்த காதல் அதிகமாக வருவதற்கான அந்த தோரணையில் அவருடைய குரல் தன்னை மாற்றிக்கொள்வது ரொம்ப அழகுன்னு சொல்லலாம். மஞ்சள் நிலாவுக்கு ஒரே சுகம் அப்படின்ற பாடல் ரொம்ப அருமையா இருக்கும் கேட்கறதுக்கு. அப்புறம் வந்து கடவுள் வாழும் கோயிலிலே கற்பூர தீபம் அப்படின்ற ஒரு பாட்டு. அப்புறம் தாலாட்டு தெய்வானம், அந்த பாட்டை நீங்க இப்ப கேட்டா கூட அப்படியே இன்னும் கேட்கணும், இன்னும் கொஞ்சம் சத்தமா கேட்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். அந்த பாடலுடைய இசை மாத்திரம் இல்லைங்க, இவருடைய குரல் மெய் மறக்க செய்கிறது அப்படின்ற விடயத்தை பார்க்குறோம். விஜயகாந்த் அவர்களுக்கு நிறைய பாடல் மா பாடியிருக்காங்க. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன்ற பாடல் பெரிய அளவு ஹிட் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான ஒரு படம், எல்லாருக்குமே பிடித்த ஒரு படம், வைதேகி காத்திருந்தாள், ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு. எவ்வளோ அழகான பாடல் தெரியுமா? இப்போ கூட கேட்டிங்கன்னா உங்களுக்கு பிடித்தவர்களை கொஞ்சம் நீங்கள் வந்து அவர்களிடத்திலே இருந்து கொஞ்சம் விலகி இருந்தாலோ அல்லது அவர்களுடைய நினைவுகளை சுமந்திருந்தாலும் இந்த பாடல் உங்களை இன்னும் அந்த இடத்துக்கு அழைத்து செல்லும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பாடல்களோடு இணைந்தும் பயணித்திருக்கிறாங்க. எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்களோடு இணைந்து வந்து இணைந்த கைகள் திரைப்படத்தில் வந்து அந்தி நேர தென்றல் காற்று அப்படின்ற ஒரு பாடல் ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரெயினில் அப்படி போகிற மாதிரி அந்த மியூசிக் அப்படியே ட்ராவல் பண்ணுற மாதிரி அந்த பாடல். அந்த பாடலை வந்து ஜெயச்சந்திரன் அவர்கள் ரொம்ப இணைந்து அழகாக பாடியிருக்காங்க. நம்ம ஏஆர் ரகுமான் அவர்களுடைய அப்பா இருக்காங்களே சேகர் அவர்கள், சேகர் அவர்களுடைய ஒரு பாடல் மலையாள திரைப்படத்தில் வந்து பாடி அந்த பா பாடலுக்கான விருதை கூட ஜெயச்சந்திரன் அவர்கள் எடுத்திருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். பின்னால் வந்து ஏஆர் ரகுமான் அவர்களுடைய இசையில கூட கணத்தில் முத்தமிட்டால் திரைப்படத்தில் ஒரு அழகான பாடல் கொடுத்திருக்காங்க. அதாவது அவருடைய பாடல்கள்னு சொல்லும்போது பதினாறாயிரம் பாடல்கள் இருக்கு. நீண்ட காலமாக ஆறு தலைமுறை இசையமைப்பாளர்களை பார்த்து ஆறு தலைமுறை இசை மக்களுக்கான பாடல்கள், ரசிகர்களுக்கான பாடல்களையும் அவர் கொடுத்திருக்கார். அப்போ அந்த காலத்திலிருந்து அவர் இப்பொழுது வரை பயணித்த ஒரு பாடகர் அப்படின்றதுனால அவருடைய பாடலில் வந்து நிறைய பாடல் வந்திருக்கு. விஜய்க்கு பாடல் கொடுத்திருக்காரு, அஜித்துக்கு பாடல் கொடுத்திருக்காரு, எத்தனை பேருக்கு அப்படி இப்படி நிறைய பாடல்கள், மாதவன் அவர்களுக்கு பாடல் கொடுத்திருக்காங்க. இப்படியெல்லாம் பாடலோடு பயணிக்கும் பொழுது அந்த இளமையும் அந்த பாடல்ல இசையில இருந்த அந்த காதலும் அவருக்கு இன்னும் அதிகமாக இருந்தது என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. ஜெயச்சந்திரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா காலத்துல வந்து வீட்டில் ஓய்வாக இருந்தாங்கல்ல, அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா உடற்பயிற்சி மூலமாக எவ்வளோ விழிப்புணர்ச்சியை கொடுக்க முடியும்னு சமூக வலைத்தளங்களினூடாக நிறைய பயிற்சிகளை அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. நிறைய போ தன்னுடைய படங்களையும் அதில் வந்து அவங்க போஸ்ட் பண்ணியிருக்காங்க, ப்ராக்டிஸும் பண்ணி காட்டியிருக்காங்க. அதை பார்த்து கூட நிறைய பேருக்கு ஓ இந்த வயசில் கூட இவ்வளவு ஃபிட்டாக இருக்க முடியுமா அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்தவராகவும் ஜெயச்சந்திரன் அவர்கள் சொல்லப்பட்டிருக்காங்க. ஜெயச்சந்திரன் அவர்கள் எந்த ஒரு சினிமா பின்னணியுமே இல்லாமல் திரையுலகுக்கு வந்து தனக்கு கிடைத்த வாய்ப்பை அழகாக பயன்படுத்தி தன்னிடத்தில் இருந்த திறமைகளை பாடல் மூலமாக வெளிக்கொண்டு வந்து ரசிகர்களை கொண்டாட வைத்த ஒரு சிறந்த பாடகர் அப்படின்றது உண்மை. அவருக்கு திருமணமாகி ஒரு மகன் ஒரு மகள் இருக்கிறாங்க. ஒரு அழகான அன்பான குடும்பம் அது அப்படின்றத பதிவு செய்யணும். ஜெயச்சந்திரன் அவர்கள் எப்பயுமே வந்து தன்கிட்ட வர்றவங்க கிட்ட ரொம்ப அழகாக பேசுவாங்களாம், அதே நேரத்தில் சந்தோஷமாகவும் பேசுவாங்களாம். எ எல்லா இசையமைப்பாளர்கள் சொல்லி கொடுக்கறத ரொம்ப பக்குவமாக கேட்டுக்குவாங்களாம். தனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்றத விட அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்றத வந்து ரொம்ப பக்குவமாக கேட்டு பாடக்கூடியவங்க அப்படின்றதையும் பார்க்கிறோம். இப்படி பயணித்த ஜெயச்சந்திரன் அவர்கள் வந்து தன்னுடைய எண்பதாவது வயதில் வந்து நீண்ட காலமாக புற்றுநோயில் அவர்கள் மிகுந்த சிரமத்தில் இருந்த ஒரு காலகட்டத்தில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்பதாம் திகதி இந்த பூமியை விட்டு விடை பெற்றார் என்ற ஒரு செய்தி ரசிகர்களுக்கு வந்து செய்தது. ஒரு நிமிடம் கொஞ்சம் எல்லாருமே அப்படியே ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. ஏன்னா ரொம்ப நாள் ஜெயச்சந்திரன் அவர்கள் எங்கே இருக்காங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்றத தெரிந்து கொண்டவர்களை விட இப்படி ஒரு செய்தி வந்து விட்டது என்ற ஒரு ஆழ்ந்த ஒரு வேதனை. எத்தனை ஆயிரம் பாடல்களை அவர் கொடுத்திருக்கார். அந்த பாடல்களெல்லாம் இன்னும் வானொலியிலும் தொலைக்காட்சியிலுமே அழகாக பயணித்து கொண்டிருக்கிறது. ஜெயச்சந்திரன் அவர்கள் வந்து அவ்வளவு அழகான பாடலை திரையுலகுக்கு கொடுத்திருக்காரு. ஜெயச்சந்திரன் அவர்களுடைய வாழ்க்கையுடன் பயணித்தோம் என்ற ஒரு திருப்தியில் மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.